கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தாண்டி பிடித்ததை தேடி ஓடுவதில் ஒரு சுகம் இருக்கத்தான் செய்கிறது ஒருதலை காதலில். கரையான் தின்ற புத்தகமாய் ஒருதலை காதலோடு நெடுங்காலமாய் காத்திருக்கும் இதயங்களோ பல. அந்த காரிகையை நினைத்து வண்ணத் தூரிகையால் தீட்டிக் கொண்டிருக்கிறான் இவனின் ஆசைகளை. அது காணலே என தெரிந்தும் காதல் கொள்கிறேன் மீண்டும் மீண்டும் அவள் மீது. நான் உன்னை கைபேசியில் படம் பிடிக்கிறேன், உன் கண்களால் என்னை படம் பிடிக்கிறாய் நீ. ஏனோ இன்று என் பேனாவும் தடுமாறுகிறது, சரியான வார்த்தைகள் கிடைக்காமல் நீ என்னை பார்த்த உற்சாகத்தில். இன்று வரை உந்தன் முகவரி தெரியாமல் காற்றோடு முட்டி மோதி காலங்களை கடந்து வருகிறேன். நீ என்னை தவிர்ப்பதும் நான் உனக்காக தவிப்பதுமே நம் காதலாகிவிட்டது. கனவில் உன்மேல் காதல் வருகிறது, நிஜத்தில் உன்மேல் நேசம் வருகிறது. உன்னை நெருங்க முயன்றால் தயக்கம் வருகிறது, உன்னை பிரிவேனோ என்று பயம் வருகிறது. உனக்காக கடிதங்கள் எழுதுகிறேன், உனக்காக கவிதைகளும் எழுதுகிறேன். ஆனால் அனுப்ப வேண்டிய முகவரிதான் இன்னும் தெரியாமலே இருக்கிறேன். கொஞ்சி பேசிடவே நெஞ்சமும் எண்ணுதே, வஞ்சியை கண்டதும் வார்த்தைகள் வரவில்லையே. பாசத்திற்காக பல நாள் ஏங்கியவன் நான், பழகியும் உனக்கு புரியவில்லையா குட்டி தங்கமே? பார்த்து பார்த்து உன்னை நேசிக்கிறேன், பார்க்காமல் கூட செல்வது நியாயமா? மின்னல்கள் தாக்கினாலும் மீண்டிடுவேன் போலும், உன் விழிகள் தாக்கியதிலிருந்து மீளவில்லை நானும். சொல்லி வாழும் காதலை விட வெளியே சொல்லாமல் மனதிற்குள்ளே சாகும் காதல் கதைகள் இங்கு அதிகம். தினமும் நினைவில் திருப்பமாக வரும் ஓர் முகம், திரும்ப திரும்ப விரும்பினாலும் தித்திக்கும் ஓர் முகம், திக்கு தெரியாமல் தொலைந்தாலும் திடீரென நினைவில் உதிக்கும் ஓர் முகம், உன் முகம். முற்று பெறாத ஓவியம் போல முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட பலருடைய முதற்காதல். கனவிலும் உந்தன் முகம்தான், பல நேரத்தில் உந்தன் நினைவுகள்தான். உன்மேல் காதல் இருந்தாலும் சொல்ல தவிக்கும் மனதிற்கு சொல்ல முடியாத பல சிந்தனைகள். அன்பை ஆயுதமாக்கி என் மனதை வீழ்த்தியவளை, கனவிலாவது சொல்வாயா உன் காதலை என் காதில்? தன் ஒளியில் விண்மீன் வாழ்வதை அறியாமல் நிலவும் அதை சொல்ல நினைத்து முடியாமல் தவிக்கும் விண்மீனுக்கும் இடையில் உள்ள பயணமே ஒருதலை காதலோ?
முதல் காதல் இதயமோ கடக்க மறுக்கிறது, காலமோ கடக்க செய்கிறது. காலத்தின் வலிமையே காதலின் வலி. என்னவெல்லாம் செய்தாலோ என் எண்ணமெல்லாம் நிறைவதற்கு. என் அறிவுக்கு எட்டிய வரையில் என்னை அறிந்திருக்க கூட மாட்டாள் நினைப்பதற்கு. உருவம் கொள்ளும் முன்னே உரிமை கொள்ளும், கேட்கும் முன்னே செய்ய தூண்டும் இந்த ஒருதலை காதல். தொலைவில் உன்னை காண்கையில் இதயம் தறிகெட்டு துடிக்கிறதே, இதன் பேர்தான் காதலா? எனக்கும் சேர்த்து சிரிக்கிறாய் நீ, உனக்கும் சேர்த்து காதலிக்கிறேன் நான். நீ என்னை தவிர்ப்பதும் நான் உனக்காக தவிப்பதுமே நம் காதலாகிவிட்டது. என் வானில் எட்டாவது வண்ணம், நீ என்றுமே எட்டாத வண்ணம். நீயும் நானும் சந்தித்த காலம் திரும்பி வருமா என்று நிலவிடம் கேட்கிறேன். ஏனென்றால் நாங்கள் சந்தித்த சாட்சியே நீதானே. ஒரு தடவை வாய்ப்பை தவறவிட்டேன் என் காதலை சொல்ல, மறுமுறை கிடைக்குமா அந்த வாய்ப்பு? நீ எவ்வளவுதான் சொன்னாலும் இது மட்டும் எனக்கு புரியவே மாட்டேன் என்கிறது, நீ என்னை காதலிக்கவில்லை என்று. அன்பே, உன் இதயத்தில் இடமொன்று கேட்டேன், அது உன்னால் இயலாவிடின் உன் விழியினை அளித்திடு. அவ்விழிகளில் என் உருவம் நிலைத்திடும் வரை. என்றோ ஒரு நாள் உன் பார்வையிலிருந்து தொலைந்து விடுவேன் நிரந்தரமாக. அன்று வரை காதல் செய்வேன் ஒரு தலையாக. அவள் கைபிடிக்கும் போதெல்லாம் இரு கைகளுக்கிடையில் ஒற்றை காணல் ரோஜா பூத்து கொண்டேதான் இருக்கிறது. கண்டுகொள்ளாத போதும் எந்தன் காதல் என்றும் நீயே கண்மணி. அவள் இல்லாத இரவுகளில் தேய்வது நிலவு மட்டுமல்ல, நானும் தான். கொண்டு செல்ல எதுவும் இல்லை, கொடுத்து செல்வோம் ஈடில்லா அன்பை. நீ என்னை நேசித்தாலும் வெறுத்தாலும் உனக்கென்று என் இதயத்தில் தனி இடம் உண்டு. உன் அருகாமை மட்டுமல்ல, உன் நினைவுகள் கூட என் கன்னம் சிவக்க வைக்கிறது. உன்னிடம் காதலை சொல்லாமலே என் இன்ப வாழ்க்கை துன்பமாகிறது. அவளின் உள்ளத்து மொழி புரியாமல் புதிராகி போனது என் காதல். தெரியாமல் கிடைத்த ஓர் சந்திப்பில் தெரிந்து கொண்டேன் என்னவள் நீ என. தெரிந்தபின் ஒவ்வொரு முறையும் சந்தித்தேன், எதிர்பாராமல் நம் அடுத்த சந்திப்பை எதிர்பார்த்து. எண்ணமெல்லாம் என் கண்மணி, கன்னமெல்லாம் கண்ணீர் துளி. ஒருதலை காதலே என் விதி. முடிவும் அழகானது என்பதற்கு சூரியாஸ்தனமே சான்று.
உன்னை கண்டவுடன் புரிந்தேன் நீ என்னவள் என்று. ஆனால் நீ என்னை கண்டவுடன் திரும்பிக் கொண்டாய் எவனோ என்று. உன்னை என் அருகில் வைத்து பார்த்ததை விட என் அருகில் வைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்த நாட்கள்தான் அதிகம். வைரம் உருவாக பல நூற்றாண்டுகள் எடுக்கும் என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றார்கள். அன்பே, நீ மட்டும் எப்படி வெறும் பத்தே உருவானாய்? உண்மையான காதல் என்பது எந்த இடத்தில் அன்புக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றதோ அந்த இடத்தில்தான் இருக்கிறது. அந்த இடத்தில் உடல் அழகு பின்னோக்கி தள்ளப்படுகிறது. அதுதான் உண்மையான காதல். அழகில் ஒப்பிடும்போது உனக்கும் எனக்கும் நீண்ட தூரம். ஆனால் இடையில் காதலை வைத்தால் அந்த இடைவெளியே இல்லாமல் போய்விடும். பெண்ணே, உனக்கு என் மீது வெறுப்பு இருக்கலாம். ஆனால் என் காதலை புரிந்தால் அந்த வெறுப்பு உன் வாழ்நாளில் உனக்கு வராது. ஒரு பெண் சந்தோஷமாக இருக்கும்போது மிகவும் அழகாக தோன்றுவாள். அந்த பெண்ணை சந்தோஷமாக வைத்திருக்கும் ஒரு ஆண் அவளை விட அழகாக தெரிவான். விருப்பம் இல்லாதவர்களை விரட்டி விரட்டி தொந்தரவு செய்யாமல் அவர்களிடம் இருந்து ஒதுங்கி போவதும் உண்மையான காதல்தான். என் வாழ்நாள் தேடலிலே கிடைத்த மிக சிறந்த பரிசு உன் ஞாபகங்கள் மற்றும் உன் நினைவுகள் மட்டும்தான். உன் பார்வை பிடியில் இருந்து ஒவ்வொரு முறையும் தப்பிக்க நினைத்து தோற்றுக்கொண்டே இருக்கின்றேன். எந்த நேரமும் பேசிக்கொண்டே இருப்பது மட்டும் காதல் அல்ல. புரிந்து கொண்டு பேசாமல் இருப்பதும் உண்மையான அன்புதான். அதை புரிந்து கொள்ளவும் ஒரு மனம் வேண்டும். எத்தனை உறவுகள் என் அருகில் இருந்தாலும் நீ என் அருகில் இருக்கும்போது மனதிற்கு கிடைக்கும் அந்த ஒரு சந்தோஷம் கிடைப்பதில்லை.